வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டினை நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பத்துமலை குகை முருகன் கோயிலை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி சுவாரஸ்யமாக பேச போகிறோம். அதனுடைய கிறிஸ்டி என்ன, அதனுடைய வரலாறை பற்றி நான் இன்றைக்கி உங்கள் கூட பேச போகிறேன். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பார்த்து நீங்களும் வந்து பிரயோசனம் அடைஞ்சு கொள்ளலாம். வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். மலேசியாவில் அதிக எண்ணிக்கையிலான தமிழர்கள் மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா சீனர்களும் வந்து வழிபடக்கூடிய கோயில்களில் வந்து ஒன்று தான் இந்த பத்துமலை குகை முருகன் கோயிலாக இருக்கிறது. இந்த கோயில் மலேசிய தலைநகர் வந்து கோலாலம்பூரை வந்து அடுத்த பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறது. இங்குள்ள முருகர் பெருமானை வந்து சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுகிறாராம். இந்த பத்துமலை குகை முருகன் கோயிலில் வந்து இந்துக்கள் தவிர வந்து சீனர்களும் தங்கள் குறை தீர வேண்டிக் கொள்வது இருக்கிறதாம். அதாவது ஒரு காலத்தில் ஒரு ஒற்றையடி பாதையாக சென்ற மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு வந்த காலம் மாறி இப்போ வந்து இந்த உலகளவில் புகழ் பெற்று விளங்குகிறது தான் இந்த பத்துமலை திருத்தலம். இறை வழிபாட்டிற்கு மட்டுமே இந்த தலம் என்ற காலம் கடந்து இன்று மலேசியாவில் புகழ்பெற்ற ஒரு சுற்றுலா தலமாகவும் இருந்து வருகிறது பத்துமலை. ஆண்டுதோறும் பல்லாயிரக்கணக்கான உள்நாட்டு வெளிநாட்டு பயணிகள் கூட வந்து செல்லக்கூடிய ஒரு சுற்றுலா தல தலமாகவும் வந்து தற்போது விளங்குகிறது. இப்போ வாங்க இதனுடைய கிறிஸ்டியை வந்து நாம பார்க்கலாம். பத்தொன்பதாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் தான் தமிழர்கள் மலேசியாவில் கூலி தொழிலாளர்களாக வந்து பணியை செய்து வந்தார்களாம். அப்போது தொழிலாளர்கள் தலைவராக இருந்தவர் தான் கயாரோகண பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய அவராம். இவர் வந்து முயற்சியால் தான் இந்த கோலகாம்பூர்ல வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றுல மாரியம்மனுக்கு கோயில் வந்து கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு நாள் கனவுல தோன்றிய அம்பிகை என் இளைய மகன் வந்து முருகனுக்கு பத்து மலை குகை கோயில் வந்து கட்டு அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதை அடுத்து தான் வந்து காயாரோகணம் பிள்ளையாயின் வந்து மகனான தப்புசாமியின் பிள்ளையுடன் வந்து கந்தப்ப தேவர் என்பவர் வந்து இணைந்து தான் காடாக வந்து அடர்ந்து கிடந்த அந்த பத்து மலையில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல வந்து வேலொன்றினை வைத்து வணங்க தொடங்கினாராம். இந்த இடம் வழிபாட்டுக்குரிய கோயிலாகி மக்கள் மத்தியில வந்து புகழ் பெற்றதா. பிறகு பத்துமலை முருகன் கோயிலை வந்து அப்புறப்படுத்தும்படி வந்து கோலாம்பூர்ல ஆட்சியாளர் வந்து ஜோஸ் துரை வந்து கட்டளையிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் பக்தர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து வெற்றி பெற்றார்களாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து கோயிலுக்கு செல்வதற்கான படிகள் வந்து அமைக்கப்பட்டதாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இரு வழியை வந்து சீமன் படிகளாக வந்து மாற்றப்பட்டிருக்கிறது. இன்று மூன்று வழிகளை வந்து கொண்ட இந்த இருநூற்றி எழுபத்தி இரண்டு படிகள் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. மலேசியாவில் வந்து பத்துமலையில் உள்ள சிறிய குகையில வந்து வேல் மாதிரி உருவம் கற்பாறையில வந்து தெரிவதை கண்ட ஒரு தமிழ் பக்தர் தான் ஒரு மூங்கில வந்து நிறுவி அந்த வேலாக வந்து கருதி வழிபாட்டு செய்து வந்தாராம். பிறகு வந்து உலோகத்தினாலான வேல் வந்து நிறுவப்பட்டு முருகப்பெருமானுக்கு ஆலயம் அமைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு வந்து தமிழகத்துல நாகப்பட்டினத்திற்கு அருகில உள்ள திருமலையராயன் பட்டினத்தை சேர்ந்த கயோரணகனம் பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மலேசியாவில் குடியேறி நிறைய சம்பாதிக்கிறாராம். இவர் தான் வந்து சம்பாதித்த அந்த பணத்தில் ஒரு பகுதியை வந்து இறைப்பணிக்காகவும் செலவழித்ததாகவும் சொல்லப்படுகிறது. கோலாம்பூரில் வந்து மாரியம்மன் கோயில் வந்து கோட்டுமலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயம் போன்றவற்றையும் வந்து கட்டிவிக்க இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் வந்து தொண்ணூற்றி ஒரு ஆண்டுகளையும் பத்துமலை குகை முருகன் பெருமானுக்கு ஆலயத்தை வந்து கட்டியிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மனதாலும் நிறத்தாலும் பொன்வண்ணம் கொண்டவராக முருகப்பெருமான் பத்துமலையின் அடிவாரத்தில் வந்து பக்தர்களை வரவேற்க வந்து காத்து நிற்கிறார் அப்படின்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா பத்துமலை குகை முருகன் கோயிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு ரொம்பவும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.